தள்ளிக்கிட்டே வருது, யூரின் பாத்ரூம் அப்படி போயிடுறாங்க. இந்த வலிப்பு அக்யூட்டாக இந்த seizure போயிட்டு இருக்குள்ள நீங்கள் என்ன பண்ணணும்? ஆஸ் நீங்கள் அந்த விக்டிமை சரௌண்ட் பண்ணியிருக்குள்ள நீங்கள் அவங்கள எப்படி ரெஸ்கியூ பண்ணணுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மொதல் விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு வலிப்பு ஆக்டிவாக இருக்கக்குள்ள நீங்கள் அவங்கள செமி ப்ரோன்னு சொல்லுவாங்க, ஒரு கழிச்சு நீங்கள் அவங்கள படுக்க வைக்கணும். ஓகேங்களா? அவங்கள கம்ப்ளீட்டாக திருப்பியும் படுக்க வைக்கக்கூடாது. ஏன்னா அவங்க வாய் வந்து கீழே தரையை கிராவிட்டி நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ that அவங்க உமிழ்நீர் வந்து ஏர்வேன்னு சொல்லுவோம், நுரையீரலுக்குள்ளே போயிட்டு இன்ஃபெக்ஷன் உண்டாகாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது மொதல் விஷயம் நீங்கள் பக்கத்தில் அட்டன் பண்ணக்குள்ள. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, வலிப்பு இருக்குன்றதுக்காக நீங்கள் வந்து கையில் வந்து இந்த சாவி கொத்தோ, அதுக்கப்புறம் இரும்பு சம்மந்தப்பட்ட ஐட்டமோ இதெல்லாம் வந்து கொடுக்காம அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஏன்னா வந்து அந்த காலத்தில் அதை ஃபாலோ பண்ணாங்க, ஆனால் சயின்டிஃபிக்காக அதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. அதனால் வலிப்பு நிற்குன்றதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஸோ அடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அவங்களுக்கு வந்து நீங்கள் என்னென்ன பண்ணக்கூடாது.